கேளம்பாக்கம் ஊராட்சி திமுக சார்பில் நீர் மோர் பந்தல் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் திறந்து வைத்தார். தமிழகத்தில் கோடை வெயில் இயல்பை விட நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க நீர் மோர் பந்தல் அமைத்திட திமுக நிர்வாகிகளுக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். அதன் பேரில் காஞ்சி வடக்கு மாவட்ட செயலரும் அமைச்சர் தாமோ அன்பரசன் வழிகாட்டுதல் படி கேளம்பாக்கம் ஊராட்சி திமுக சார்பில் நீர் மோர் பந்தல் திறப்பு விழா ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன் கலந்து கொண்டு நீர் மோர் பந்தலை திறந்து வைத்து பதநீர், இளநீர், மோர், பனநொங்கு, தர்பூசணி, வெள்ளரிக்காய் உள்ளிட்ட உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை பொதுமக்களுக்கும் பாதசாரிகளுக்கும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாஸ்கரன், திமுக நிர்வாகிகள் பாளையம் அசுந்தன், நடராஜன், ரெயின்ஷா, அப்துல் சுக்கூர், முருகேசன், ரமேஷ், சந்தோஷ், தட்சணாமூர்த்தி, பாலசுப்ரமணி உட்பட வார்டு உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.